ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தளபதி விஜய் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி இந்த கட்சி எப்படியெல்லாம் போக போகிறது? அவர் கட்சி ஆரம்பித்த பிற்பாடே அவருக்கான பாசிட்டிவ் நெகட்டிவான கேள்விகள் பல எழும்பியுள்ளது. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடைதான் நம்ம சேனலில் முழுக்க முழுக்க நமக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.
தளபதி விஜய் கட்சியை தொடங்கினா மற்றவர்களுக்கு என்ன லாபம்? அவர் கட்சியில் இருக்கிறதால, அவர் இந்த கட்சியை பற்றி பேசுகிறதுனால, கட்சி தலைவர் ஆகிறதுனால நமக்கு என்ன ஒரு ஆதாயம்? இருக்கிறவங்க தான் விஜயை நெகட்டிவாக பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டில் விஜயை பற்றி நெகட்டிவாக பேசின சில விஷயங்களை தான் நம்ம இங்கே பேச போகிறோம். விஜய் பற்றி நெகட்டிவாக பேசின பயில்வானை பற்றி நான் ஒரு சில கருத்துக்களை சொல்கிறேன். பயில்வான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காரு, முதல்ல குடும்பத்தை பார், அப்புறம் நீ அரசியலை பாரு. முதல்ல குடும்பத்தை பார்க்குறது, அப்புறம் அரசியலை பார்க்குறதுக்கு அதுக்கு இவருக்கு என்ன வேலை? சரி, அப்படி பார்த்தா எத்தனை தலைவர்கள் ஏன் நல்ல ஒழுக்கத்தோடு தான் அரசியல் பண்ணாங்களா? அரசியலில் பண்ணி ஜெயித்தவங்களும் நல்ல ஒழுக்கத்தோடு தான் இருந்து ஜெயித்தாங்களா? இல்லை, மக்களுக்கு நல்ல விதம் பண்ணாங்க, அதனால் அவங்க ஜெயித்தாங்க. இன்றைக்கி அவங்க இருக்காங்க, மக்கள் மனசில் இடம் பிடிச்சி இருக்காங்க. அதே போல் தான் நம்ம தளபதியுடைய ஒரு எமோஷனல் அரசியல் கட்சி பேரும் கூட இன்னைக்கு எல்லா ரசிகர்களும், எல்லா ரஜினி ரசிகர்களும் தவிர அஜித் ரசிகர்களும் எல்லாரும் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க, ஆரம்பிச்சு இருக்காங்க. ஆரம்பிச்சிருக்கிறது தான் உண்மை. அப்படித்தான் இளைய தளபதிக்கு இன்னைக்கு ஆரம்பித்து சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. எல்லோரும் நிறைய நடிகர்கள் வாழ்த்துக்களும் சொல்கிறாங்க. அந்த இடையில நமக்கு யூடியூப் சேனல் நடத்துகிற ஒரு இதில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வெளியிடுவது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஆனால் நியாயமாக இருந்தால் சோசியலில் பேசுகிறதுக்கு ஒரு வகை உங்களுக்கு சப்போர்ட் இருந்து தான் பேச முடியும். காரணம், இது வந்து விஜய்க்கு எதிரான பணம் கொடுத்து மீடியாவில் நமக்கு ஒரு வைரல் வேண்டும் என்று உங்களை பேச வைக்கிறது தான் உண்மை. இதற்கான காசு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருப்பான்னு உள்ள கணக்கு அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வெளியிடுறது விஜய் வெற்றியை ஒரு விதத்திலையும் பாதிக்காது சார், ஒரு விதத்திலையும் பாதிக்காது. உங்கள் பேச்சை கேட்டாலே விஜய் ரசிகர்கள் கொந்தளிப்பாங்க. அதே போல் அஜித் ரசிகர்களும் கொந்தளிக்க வாய்ப்பு இருக்கு. சினிமா உலகில் தான், சினிமா திரைப்படத்தில் தான் அஜித் விஜய் போட்டியாளர்களை தவிர உண்மையிலே அவர்கள் திக் ஃப்ரெண்ட்ஸுகள். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ யார் நினச்சாலும் பிரிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் விஜய் அரசியலுக்கு வாரதுக்கு ரசிகர்கள் மட்டுமல்ல, மக்களும் பெரும்பாலும் சப்போர்ட்டாக இருக்கிறார்கள். ஆனால் இதை கெடுக்கிறதுக்காக சில அரசியல் நீதிபதிகள் தான் விஜயை பற்றி சில விஷயங்களை அரசியலில் என்ன தெரிய போகிறது, அரசியல் கடல் ஆளும் கடல் அப்படி என்று நிறைய விஷயங்களை நீங்கள் திணிச்சாலும் விஜயை பற்றி சில கருத்துக்களை நாம் புரிஞ்சிக்க வேண்டும்.
விஜய் எதுவும் அறியாமல் எதுவும் தெரியாமல் ஒரு மனுஷன் தலைவர் என்ற பட்டத்துக்கு இறங்கிருக்க மாட்டார். ஆனால் அப்படித்தான் தளபதி விஜய் பேசாமல் அடிப்பாருங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஜெயிக்கத்தான் போகிறாரு. அதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அதற்கான எதிர்ப்புகளும் வளைவுகளும் போராடி வெற்றி அடைவார். அதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த உலக மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு முக்கியமாக நல்ல விதம் செய்யணும். அதற்காகத்தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். அவர் ஆரம்பிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரே காரணம் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எதையாவது பண்ணணும் அப்படின்ற உள் நோக்கத்தோடு தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. முழுமையாக அதில் செயல்படவும் போகிறார். அவருக்காக ஒரு படம் பாக்கி இருக்குது. அதை முடிச்சிட்டு முழுமையாக இந்த கட்சியை நிரூபித்து ஜெயிச்சு காட்டுவார். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இதனால் பின்னால் இழப்புகள் நிறைய வரப்போகுது.
நடிகர் எஸ்.வி. சேகர் ஒரு பத்திரிகையில் சொல்லியிருக்காரு, இளைய தலைமுறைகள் கட்சியில் வர வேண்டும், ஆட்சியில் வர வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்வார்கள், அவர்கள் வந்தால்தான் நாடு சில மாற்றங்கள் வரும் அப்படி என்று உருக்கமான ஒரு பதிவை அவரும் சொல்லியிருக்கிறார். இந்த பதிவுகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆட்சியை தனிப்பட்ட முறையாக இல்லாமல் பொது மக்களுக்காக சார்ந்து எதையும் செய்ய முடியும் என்ற துணிச்சலோடு அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் எதிரை மண்டிக்கிட்டு போகிறவர் கிடையாதுங்க. கட்சியை தொடங்கிட்டா அதை முடிக்காவும் போக மாட்டாருங்க. அதற்கு அவர் துணிச்சலோட தான் இந்த கட்சியில் இறங்கியிருக்கார். அவரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அன்னைக்கு இளைய தளபதி, பிறகு தளபதி விஜய், இன்னைக்கு தலைவர் விஜய். இந்த மாற்றத்துக்கு காரணம் யார்? சில செயல்பாடுகளால் தான் விஜய் இந்த கட்சியை முழுமையாக கடைபிடித்து செயல்பட போகிறார். உண்மையில் அவருக்கு இன்னும் 10 வருடங்கள் சினிமா வாழ்க்கையில் பெரும் புகழ்ச்சியும் புகழாரம் இருக்கிறது. அதை விட்டுட்டு அரசியலில் இறங்கியிருக்கானா அதுக்கு உள்நோக்கமே வேறங்க. நீங்கள் தெரியத்தான் போகிறீங்க, அறியத்தான் போகிறீங்க. விஜய் தமிழக வெற்றி கழகம் பெரிய ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குமாறு நானும் விரும்புகிறேன். நானும் ஒரு தல ரசிகன் தான், இருந்தாலும் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்க நானும் துணிஞ்சிட்டேன். அப்படி தாங்க இருக்கு.
ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு ஒரே ஒரே வேண்டுகோள் நான் சொல்கிறேன். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, தலைவா வாழ்ந்தா உங்களுக்காக வாழுவோம், செத்தா உங்களுக்காகவே நாங்கள் சாகிறோம், அதுதான் வேண்டான்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்கிறதுனால விஜய் அதை விரும்பவே மாட்டார்.
அப்படி நீங்கள் சொல்கிறதுனால அதுக்கு எதிர்ப்பு தான் விஜய் தெரிவிப்பார். அதனால் அந்த மாதிரி முடிவை நீங்கள் எடுக்காதீங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுக்கு நிறைய குடும்பங்கள், பேரண்ட்ஸுகள், இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு சினிமா நடிகருக்காக, ஒரு தலைவருக்காக நம்ம உயிரை விடுறதுல எந்த வகையில் நியாயமும் ஆகாது. அதனால் அந்த மாதிரி எண்ணங்களை விட்டுட்டு உண்மையாக இருந்திருந்தா, உண்மையாக இருக்கிறதா இருந்தால் உங்கள் தலைவருக்கு நீங்கள் உதவியாக இருங்க, அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, அவரை ஜெயிக்க வைங்க. இதே மாதிரி தான் ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து அஜித் ரசிகர் சொல்லியிருக்காரு, அது வந்து எங்களுடைய ஓட்டுகள் வந்து தளபதி விஜய்க்கு தான், விஜயை வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துகிறோம் என்று பல அஜித் ரசிகர்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம், எவ்வளோ படங்க ரிலீஸ் ஆனாலும் அஜித் விஜய் ரசிகர்களும் போட்டியே போட்டுக்கொண்டே இருப்பாங்க, மாறு மாறு பிரச்சனைகளும் வரும். அப்படி இருந்தும் ஒரு தலைவர் என்ற ஒரு பதவி வரும்போது அஜித் ரசிகர்கள் மாறி இருக்காங்க பாருங்கள். இதுதான் அவங்களுள்ள ஒரு ஒற்றுமை. நல்ல தலைவர்கள் வரணும், நல்ல தலைமை தாங்கணும், நல்ல தலைவர்கள் உருவாகணும், இளம தலைமுறைகள் இங்கு வரணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஆனால் கடைசியாக சொல்கிறேன், நானும் ஒரு அஜித் ரசிகன். அதனால் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்கறதுனால எனக்கு எந்த விதமான நஷ்டமும் அடைய போகிறேன். கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட்டும் தளபதி விஜய்க்கு தான் வரும். அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் ரசிகர்களும் இப்படி நிறைய ரசிகர்கள் பெரும் பெரும் நடிகர்கள் எல்லாம் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம், விஜய் சார்கிட்ட வந்து எல்லோரும் நல்ல விதமாக பேசுவார்கள், நல்ல விதமாக நடந்து கொள்வதை மாதிரி இருப்பார்கள், நல்லதாட்டி வெளிப்படையாக பேசுவார்கள். அவர்கள்தான் உங்களை மறைமுகமாக குத்தப்படுவார்கள் என்பதை விஜய் புரிஞ்சு வச்சிருப்பார். அதற்காக மீண்டும் நாங்கள் நினைவூட்டுகிறோம். அதற்காக விஜய் யாரையும் நம்பி விடாமல் தன் உழைப்பால் மட்டுமே முன்னேற முடியும், தன் செயலால் மட்டுமே எதையும் வெற்றி பெற முடியும் என்ற நோக்கத்தோடு இந்த கட்சியை ஆரம்பித்து நீங்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நின்று வெற்றி பெற விரும்புவதை நாங்களும் விரும்புகிறோம். அதற்காக உங்களுக்காக வேண்டி நாங்களும் உங்கள் ஓட்டுக்காக வேண்டி நாங்கள் வெயிட் பண்ணி காத்திருக்கோம். வணக்கம் சார்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.